தந்தை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி இருப்பதால் மனமுடைந்த 12ஆம் வகுப்பு படிக்கும் மகன், நான் இறந்த பிறகாவது நாட்டின் பிரதமர், முதலமைச்சர் ஆகியோர் மதுபான கடைகளை அடைக்காவிட்டால் ஆவியாக வந்து மதுபான கடைகளை ஒழிப்பேன் என்று எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள கே.ரெட்டியார்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் மாடசாமி. கூலி தொழிலாளியான இவர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி தினமும் குடித்துவிட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளார். இதன் காரணமாக குடும்பத்தில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இவரது மகன் தினேஷ் நல்லசிவன் நாமக்கல் பகுதியில் உள்ள பள்ளியில் +2 தேர்வு எழுதி முடித்துவிட்டு நீட் தேர்வுக்காக தயாராகி வந்துள்ளார். தினேஷ் நல்லசிவனின் அம்மா இறந்த பின் அவரது தந்தை மாடசாமி இரண்டாவதாக திருமணம் செய்துள்ளார். ஆனாலும் குடிப்பழக்கத்தில் இருந்து மீளாத அவர் தொடர்ந்து குடும்பத்தில் சண்டையிட்டு வந்துள்ளார். நீட் தேர்வு 6ஆம் தேதி நடக்க இருக்கும் நிலையில் தினேஷ் சொந்த ஊருக்கு வந்துள்ளார். தனது பெரியப்பா வீட்டில் தங்கியிருந்த அவர் தந்தையுடன் தொலைபேசியில் பேசியுள்ளார். அப்போது குடிபோதையில் இருந்த மாடசாமி மகனிடம் கடுமையாக பேசியுள்ளார். இதனால் மனமுடைந்த அவர் வீட்டிலிருந்து வெளியேறி நெல்லை வண்ணாரப்பேட்டை தெற்கு புறவழிச்சாலை ரயில்வே மேம்பாலத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அதை பார்த்த பொதுமக்கள் பாளையங்கோட்டை காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்தனர். அதையடுத்து விரைந்து வந்த காவல்துறையினர் தீயணைப்புத்துறை உதவியுடன் உடலை கீழே இறக்கி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தினேஷ் நல்லசிவனின் பையை சோதனையிட்ட போது அதில் நீட் தேர்வு எழுதுவதற்கான அடையாள அட்டை, அனுமதி சீட்டு, 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் ஆகியவை இருந்தன. அத்துடன் தனது தந்தைக்கு மனமுடைந்த நிலையில் எழுதிய கடிதமும் சிக்கியது. அதில், அப்பா, நான் இறந்த பிறகாவது நீ குடிக்காம இரு, நான் இறந்த பிறகு எந்த காரியமும் செய்யக்கூடாது என எழுதப்பட்டிருந்தது. மேலும் தந்தை குடிக்காமல் இருந்தால்தான் தனது ஆன்மா சாந்தி அடையும் என்றும், நான் இறந்த பிறகாவது நாட்டின் பிரதமர், முதலமைச்சர் ஆகியோர் மதுபான கடைகளை அடைக்கிறார்களா என்று பார்ப்போம், இல்லாவிட்டால் ஆவியாக வந்து மதுபான கடைகளை ஒழிப்பேன் என்றும் எழுதப்பட்டிருந்தது. நன்றாக படிக்கக்கூடிய மாணவனான தினேஷ் நல்லசிவன் தனது தந்தையின் குடிப்பழக்கத்தால் வாழ்க்கையை முடித்துக் கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.